குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே.
தெய்வயானே திருபநாமம் திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் என்ற முருகனின் பக்தி பாடலை பாடியதன் மூலம் தற்போது தமிழ் ரசிகர்களின் மனதில் நிலையான இடத்தை பிடித்துவிட்டார் கொரிய பாப் பாடகர் அரோரா. விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியில் அண்மையில் அரோரா கலந்து கொண்டார். தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டையில் கலந்து கொண்ட அவர் முருகனின் காவடியுடன் பக்தி பாடலை பாடி பார்வையாளர்களை கவர்ந்தார். பெங்களூரு ரமணியம்மாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பாடிய குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் என்ற பாடலை அரோரா அவரது ஸ்டைலில் பாடிய வீடியோ தற்போது இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குபிண்டமா பெண்கள் எல்லாம் பண்டாட்டம் கொண்டாட்டம். மனமியான் கிப்புமே 종을 울려라. 모두 தெய்வயானை திருபநாமம் திருப்பரங்குன்றம், 모든 거리에 즐거움들이 가득 차올라. 때론.
இதே போல அடேங்கப்பா தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி என்ற பாடலுக்கு அரோரா ஆடிய நடனம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அரோரா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியா வந்தார். இந்தியாவிற்கும் கொரியாவிற்கும் இடையிலான தூதரக உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் இந்தியாவில் பல இசை நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். மேலும் ஹிந்தி பிக் பாஸ் சீசனில் வைல்டு கார்டு போட்டியாளராக அரோரா கலந்து கொண்டார். அத்தோடு அவர் தமிழ் இசையமைப்பாளர்களுடன் சேர்ந்து கே-பாப் மற்றும் தமிழ் இசையை கலந்து ஆல்பங்களை உருவாக்கி வருகிறார். தனது தனித்துவமான இசை மூலம் தமிழ்நாட்டில் அரோரா பிரபலமடைந்து வருவதுடன் தனக்கான இடத்தை பிடித்துவிட்டார்.